நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலை என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வருட பிறப்பு, சித்திரை கனி காணுதல், வழிபடும் முறை, நேரம், அதை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்ற ஆண்டு சோபகிருது, இந்த வருடம் ப பதினான்காம் தேதி தமிழ் புத்தாண்டு குரோதி ஆண்டாக பிறக்கின்றது. தமிழ் புத்தாண்டு உலகம் எங்கும் கொண்டாடப்படுகின்றது. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. இந்த ஆண்டு குரோதி ஆண்டு பிறக்கின்றது. குரோதிக்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா பகை கேடு என்று பொருள். அறுபது தமிழ் வருடங்களில் முப்பத்தெட்டாவது வருடம் பார்த்தீங்கன்னா குரோதி ஆண்டாக பிறக்கின்றது. சித்திரை மாத முதல் நாள் தமிழ் வருட பிறப்பாக மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. புதிய எதிர்பார்ப்புகளையும் நம்பிக்கையும் வைத்தே மங்களகரமான திருநாளாக சித்திரை புது வருடம் வரவேற்கப்படுகின்றது. அன்று ஆலயம் சென்று கடவுளை தரிசனம் செய்து கொண்டு மனதார வழிபாடு செய்து இனிப்புகளை உண்டு பெரியோர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று சந்தோஷமான வாழ்க்கை வாழ வழிவகுக்கும். சூரிய பகவான் தனது ஓராண்டு பயணத்தை நிறைவு செய்து மீண்டும் புதிய பயணத்தை துவங்கும் நாளே சித்திரை முதல் நாள் ஆகும். சித்திரை தமிழ் வருடப்பிறப்பு நாளை சித்திரை விஷு, சித்திரை கனி காணுதல் என்றும் அழைப்பார்கள். நேரம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினான்காம் தேதி தமிழ் வருடப்பிறப்பு ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம்னு பார்த்தீங்கன்னா நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளார நம்ம கனி காணுதல் நம்ம அதை பார்க்க ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளார நம்ம அந்த சித்திரை கனி காணுதல்ன்றது நம்ம அந்த மங்கள பொருட்களை பார்ப்பது வந்து மிகவும் சிறப்பு. வழிபடும் முறைன்னு பார்த்தீங்கன்னா, புத்தாண்டை கொண்டாட முதல் நாளே வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் சுவாமி படங்களை துடைத்து விட வேண்டும். முதல் நாள் இரவே ஒரு தட்டில் வந்து பார்த்திங்கன்னா மா, பலா, வாழை சொல்லக்கூடிய முக்கனிகளை வந்து நம்ம ரெடி பண்ணி வைக்கணும். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக வைக்கணும். இது தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட எந்த பழம் இருக்குதோ வேறு எல்லா பழமும் சேர்த்து வைக்கலாம்.
வெற்றிலை பாக்கு வைத்து அதன் மேல் தங்க நகைகள், நாணயங்கள், வெள்ளி பொருட்கள் உங்கள் வசதிக்கேற்ப வைக்கலாம். ரூபாய் நோட்டுகள் கட்டுக்கட்டாக இருந்தால் வைக்கலாம். இல்லைன்னா செப்பரேட்டாக கொஞ்சம் நோட்டு தாள்கள் வந்து எடுத்து வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில்லறை காசுகள் வைக்கலாம். இதற்கு முன் வந்து பார்த்திங்கன்னா அந்த தட்டில் முகம் பார்க்கும் கண்ணாடி வந்து வைக்கணும். இது கூடவே பார்த்திங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்க அரிசி, துவரம் பருப்பு, புளி, சர்க்கரை எடுத்து வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பட்டு ஆடைகள் வந்து எடுத்து வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆண்டு முழுவதும் நமக்கு உணவு பஞ்சம் வராமல் இருக்க காய்களும் கனிகளும் ரெண்டும் கலந்தாப்புல இருக்கிற பிளேட்டில் வந்து நம்ம கொஞ்சமாக அதை எடுத்து வைக்கலாம். இது எல்லாமே வந்து பூஜை அறையில் நம்ம முன்கூட்டியே முந்தின நாள் இரவே வந்து இது எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க வந்து முதல்ல பார்க்குறது வந்து அந்த மங்கள பொருட்கள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, தட்டு, நகைகள், கண்ணாடி, இதை தான் வந்து ஃபஸ்ட்டு எல்லாருமே அதை கண் விழித்து பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அதை தான் முதல்ல வந்து பார்க்க சொல்லி சொல்லணும். நம்ம இந்த மாதிரி பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஆண்டு முழுதும் இனிப்பு, புளிப்பு, சுவை, அந்த முக்கனிகளுடைய சுவைகள் கலந்த மாதிரி தான் வாழ்க்கை அமையும். அது வந்து எந்த கஷ்டமும் இல்லாத சந்தோஷமாக அமையறதுக்கு வந்து நம்ம வந்து முக்கனிகளை வந்து முதல்ல பார்க்கணுன்றது வந்து ஒரு ஐதீகம். முதலில் மங்கள பொருட்கள் உள்ள தட்டை பார்த்துவிட்டு பிறகு அந்த தட்டை தொட்டு வணங்கி மகாலட்சுமியை நினைத்து நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் போயிட்டு குளிச்சுட்டு வந்து விளக்கேற்றிட்டு பழங்கள் வைத்துள்ள தட்டிற்கு வந்து தீபதூப ஆராதனைகளை காமிச்சு நம்ம அதை தொட்டு வணங்கி நம்ம அதை வழிபட வேண்டும். நம்ம வந்து எதற்காக இந்த மங்கள பொருட்கள், அந்த மகாலட்சுமிக்கு வேண்டிய அரிசி, பருப்பு, அதுக்கப்புறம் நம்ம உண்ணக்கூடிய உணவுகள் ஏன் இதை வைக்கிறோம், இதை ஏன் முதல்ல பார்க்குறோம் அப்படின்றது பார்த்திங்கன்னா, பழங்கள் மற்றும் முகம் பார்க்கும் கண்ணாடியை பார்ப்பதால் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று பொருள். அடுத்தது பார்த்திங்கன்னா மங்கள பொருட்கள் இருக்குது இல்லைங்களா, வெத்தலை, பாக்கு, பூ, பழம், எலுமிச்சை கனி, இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கும் வாழ்க்கையில் அப்படின்றது பொருள். நம்ம முகத்தை வந்து நம்ம கண்ணாடியை பார்க்கும்பொழுது நம்மளை நம்மக்கிட்ட இருக்கிற திஷ்டிகள் நீங்குவதற்கும் நம்ம ஒரு வீட்டை சுற்றி இருக்கிற கண் திஷ்டி விலகுவதற்கு நம்ம கண்ணாடி முதல்ல பார்க்கணுன்றது அர்த்தம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தங்கம், வெள்ளி நாணயங்கள் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம அந்த வருடம் முழுவதுமே நம்ம வீட்டில் சகல ஐஸ்வர்யமும் நிலைத்து இருக்கும் என்று பொருள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி, பருப்பு, சர்க்கரை இதெல்லாம் வச்சோம் பார்த்திங்களா, அந்த தட்டை வந்து நம்ம பார்ப்பதால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வருடம் முழுவதுமே தட்டுப்பாடின்றி உணவுகள் கிடைப்பதற்கு நமக்கு இந்த மாதிரி நம்ம செய்யணுன்றது வந்து நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து நமக்கு வழி வழியாக சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதை முறை நம்ம கடைப்பிடிச்சா நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே சுபிட்சமாக இருக்குன்றது அர்த்தம். ஒரு சிலவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாகவே பட்டு ஆடைகள் வாங்கி வச்சு வழிபாடு செய்வாங்க. அப்படி பட்டு ஆடைகள் யூஸ் பண்ணது இல்லைனாலும் நம்ம யூஸ் பண்ணாத வீட்டில் இருந்ததுன்னா அந்த பட்டு புடவைகள், பட்டு பாவாடைகள் நம்ம வச்சு நம்ம வணங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது எல்லாமே கலந்தாப்பில் நம்ம பார்க்கும் பொழுது அது அந்த லைஃப் ஃபுல்லாக அந்த வருடம் முழுதும் ஒரு கலர்ஃபுல்லாக நம்மளால் எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணிவிட்டு லைஃப்பை கொண்டு போக முடியும் அப்படின்றதுக்காக இதை நம்ம சித்திரை கனி காணுதல் விழாவை வந்து நம்ம முறையாக கொண்டாடுகின்றோம். நெய்வேத்தியம் என்ன செய்யலான்றது பார்த்திங்கன்னா அன்று அறுசுவை உணவு கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக மாங்காய் பச்சடி, வேப்பம்பூ பச்சடி அல்லது வேப்பம்பூ ரசம் வந்து கண்டிப்பாக அன்னைக்கு செய்ய வேண்டும். அன்னைக்கு எந்த பொருள் வாங்கினா அன்னைக்கு நாம் அந்த ஆண்டு முழுவதும் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் நம்ம வீட்டில் அப்படின்றது பார்த்திங்கன்னா குறைவில்லா செல்வம் நீடிச்சுக்கிட்டே இருக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மங்கள பொருட்களில் மஞ்சளை வாங்கலாம். அதுக்கப்புறம் உப்பு, அரிசி, கற்கண்டு, மல்லிகைப்பூ, பால் இது எல்லாமே வந்து க நம்ம காசு கொடுத்து அந்த பொருளை வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை அறையில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பிரசாதமாக செஞ்சு கொண்டு வந்து நம்ம படைக்கலாம். இந்த பொருட்களை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டு தினத்தில் வாங்கி வீட்டில் வச்சிங்கன்னா அந்த ஆண்டு முழுவதும் வீட்டில் எந்த குறையுமே இல்லாமல் லக்ஷ்மி கடாட்சமாக நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. அன்னைக்கு பார்த்திங்கன்னா தானம் செய்வது வந்து ரொம்பவே சிறப்பு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பசு மாட்டிற்கு வந்து அகத்திக்கீரை வந்து கொடுக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மூதாதையர்களுடைய ஆசி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் செஞ்சிங்கன்னா ரொம்பவே விசேஷம். அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தவங்க இல்லை ரெண்டு பேருக்கு ஒத்த படையில் யாராவது அவங்க ஒத்த படையில் இருக்கிறவங்களுக்கு நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அது ரொம்பவே விசேஷம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கடந்த காலங்களை இனி உன்னால் மாற்றவோ மறக்கவோ திருத்தி அமைக்கவோ அழிக்கவோ முடியாது. நடந்தவைகளை ஏற்கத்தான் வேண்டும். ஆனால் எதிர்காலங்களை மாற்ற முடியும். இறுதியான முடிவினை உறுதியாக எடு என்ற வரிகளோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.